போலீஸ் கான்ஸ்டபிள் 2019க்கான டெஸ்ட் சீரிஸ் TNPSC.Academy வெப்சைட்ல பொது அறிவு மற்றும் உளவியல்ல 20 தேர்வுகள் நடக்குது. இந்த டெஸ்ட் சீரிஸ் வாங்குறதுக்கு tnpsc.academy/shopங்கிற லிங்க்ல போய் பிசியை செலக்ட் பண்ணி பைனா கொடுத்து உங்க டீடைல்ஸ் ஃபில் பண்ணி பிளேஸ் ஆர்டர் கொடுங்க. PDF உங்க மெயிலுக்கு வந்துரும். Test series plus free study material உங்க அட்ரஸ்க்கு 3 to 4 டேஸ்ல கொரியர்ல வந்துரும்.
Hello friends, welcome to TNPSC.Academy. இந்த வீடியோ கிளாஸ் வந்து சப் இன்ஸ்பெக்டர் அண்ட் போலீஸ் கான்ஸ்டபிளில் சைக்காலஜின்னு ஒரு பேப்பர் இருக்குங்க இல்லையா, அந்த பேப்பர் சம்மந்தப்பட்ட கிளாஸ் தான் இது. அந்த பேப்பரில் என்னெல்லாம் கேட்பாங்க அப்படிங்கிறது தான் நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். இது வந்து அந்த சீரீஸில் ரெண்டாவது கிளாஸு. ஆல்ரெடி ஃபஸ்ட் கிளாஸ்லேயே நம்ம வந்து சிலபஸை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஓகேவா? அதை பார்க்காதவங்க வந்து சிலபஸ் டிஸ்கஷன் பார்க்கணுங்கிறவங்க கிளாஸ் 1 பாருங்கள் சைக்காலஜியில். ஸோ இப்போ இந்த கிளாஸில் நம்ம என்ன கொஸ்டின்ஸ்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மற்றவைகளிலிருந்து வித்தியாசமான சொல் எது? ஓகேவா? இப்படி ஒரு கொஸ்டின் வந்து ஒரு கொஸ்டின் இல்லைனா ரெண்டு கொஸ்டின் வரைக்குமே ஒவ்வொரு தேர்வுலையுமே இருந்திருக்கு. Previous year question paper solve பண்ணி பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின் தான். என்ன கேட்டிருக்காங்க? தக்காளி, கேரட், இஞ்சி, உருளை அப்படின்னு சொல்லி ஒரு 4 காய்கறிகள் கொடுத்துருக்காங்க. இந்த 4 காய்கறிகள் வித்தியாசமானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி தான் வித்தியாசமானது. எந்த வகையில் வித்தியாசப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரட், இஞ்சி, உருளை இது மூணுமே வந்து மண்ணுக்கு அடியில், ஓகேவா, அதாவது வேர் பயிர்கள், வேர்ல முளைக்கக்கூடிய ஒரு விஷயம். தக்காளி வந்து செடியில், கிளையில முளைக்கக்கூடிய ஒரு காய்கறி. ஓகேவா? ஸோ தக்காளி தான் வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா water, juice, coffee, sugar and soup. ஓகேவா? தண்ணி, ஜூஸு, காஃபி, சுகரு, சூப்பு. இதில் எது வித்தியாசமான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகர் தான், சர்க்கரை தான் வித்தியாசமான பொருள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மித்த நாளையுமே நீங்கள் குடிக்கலாம், பருகலாம். ஓகேவா? சுகரை வந்து நீங்கள் பருக முடியாது. சுகர் வந்து ஏதாவது பருகக்கூடிய பானத்தில் கலக்க வேணாம் செய்யலாம். ஸோ சுகர் தான் இங்கே வந்து டிஃப்ரெண்ட். அதே மாதிரி இப்போ ஒரு 5 விலங்கினங்களை கொடுத்துருக்காங்க. இந்த 5 விலங்கினங்களில் எந்த விலங்கு டிஃப்ரெண்ட்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நரி. நரி தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிச்ச 4 விலங்கையுமே நம்ம வந்து டொமஸ்டிக் அனிமல்ஸ் சொல்லுவோம், அதாவது வீட்டு விலங்குகள், டொமஸ்டிகேட் பண்ணிட்டோம். ஃபாக்ஸ் மட்டும்தான் வனவிலங்கு. ஸோ இதில் வந்து ஃபாக்ஸ் தான் வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயமா நமக்கு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஷின், கீழ்கண்டவற்றை வரிசைப்படுத்தவும்னு இருக்கும். ஓகேவா? வரிசைப்படுத்தவும்னா கீழிருந்து மேலாக வரிசைப்படுத்தவும், மேலிருந்து கீழாக வரிசைப்படுத்தவும் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம பண்ணலாம். இல்லை வரிசைப்படுத்தவும் அப்படின்னு சொன்னால் நம்ம முதல்ல வந்து கொடுத்துருக்க பொருட்களை வச்சு அதை எந்த மூலமாக நம்ம வரிசைப்படுத்த முடியுங்கிறத நமக்கு முதல்ல தெரியணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா செம்பு, இரும்பு, தங்கம், வெள்ளி, பித்தளைன்னு சொல்லி உலோகங்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இந்த உலோகங்களை வந்து நான் எப்படி வரிசைப்படுத்தலாம்னா இதோட மதிப்பை வச்சு நான் வரிசைப்படுத்துறேன். ஓகேவா? அந்த வரிசைப்படுத்தலாம் கீழிருந்து மேலாக குறைந்த மதிப்புல இருந்து அதிகமான மதிப்புடைய உலோகம் எது அப்படிங்கிறத போல வரிசைப்படுறேன். குறைந்த மதிப்பு இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா இரும்பு, இரும்போட நம்பர் வந்து 2. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பித்தளை, பித்தளை வந்து நம்பர் 5. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செம்பு, அதுக்கடுத்து வெள்ளி, வெள்ளியோட நம்பர் வந்து 4, அதுக்கடுத்து தங்கம். ஸோ இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா குறைந்ததுலேருந்து அதிகமான மதிப்புள்ள உலோகங்களை வந்து வரிசைப்படுத்தியிருக்கேன்.
இப்போ கேட்கல, அதாவது கீழிருந்து மேலாக வரிசைப்படுத்துங்க, மேலிருந்து கீழாக வரிசைப்படுத்த கொடுத்துங்கன்னா நீங்கள் இப்படி வரிசைப்படுத்திடுங்க. வரிசைப்படுத்திட்டு இதையே ரிவர்ஸ்லேயும் நீங்கள் படுத்தி வச்சுக்கோங்க. 3 4 1 5 2 இப்படின்னு போட்டால் மேலிருந்து கீழாக, ஓகேவா, அதே மதிப்புலேருந்து கம்மியான மதிப்புள்ள உள்ளவங்களை வரிசைப்படுத்திருக்கோம். இதில் ரெண்டில் எது ஆப்ஷனில் இருக்குன்னு பாருங்க. ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் ஆப்ஷனில் இருக்கும், அதை ஆப்ஷனாக மார்க் பண்ணிடுங்க. ஃபைன். ஸோ நம்ம அப்படி தான் அந்த கொஸ்டினை வந்து கொடுக்கலைன்னா சால்வ் பண்ணி ஆகணும். இன்கேஸ் கொடுத்துருக்காங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கீழிருந்து மேலாகவோ மேலிருந்து கீழாகவோ நம்மளால் வரிசைப்படுத்திக்கலாம். ஃபைன். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வேலையின்மை, வறுமை, ஜனத்தொகை, நோய், இறப்பு. ஓகேவா? இதை எப்படி நீங்கள் வரிசைப்படுத்துவீங்கன்னா எதை தொடர்ந்து எது வரும், எதுக்கடுத்து எது வரும் அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜனத்தொகை. ஜனத்தொகை அதிகமாக இருந்தால் என்ன ஆகும்? வேலையின்மை இருக்கும். வேலையின்மை இன்மையாக இருந்தால் அதிகமாக என்ன ஆகும்? வறுமை வரும். வேலை இல்லை அப்படின்னா நம்மளால் சம்பாதிக்க முடியாது, வறுமை இருக்கும். வறுமை அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? நோய் நொடிகள் வரும். ஓகேவா? ஏன்னா நம்மளால் ஒழுங்காக சாப்பிட முடியாது, வறுமையின் காரணமாக சாப்பிட முடியாது, ஒழுங்கான ட்ரீட்மெண்ட் ஏதாவது நோய் வந்துச்சுன்னா ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது. ஸோ நோய்கள் வரும். நோயின் விளைவாக என்ன வரும்? இறப்பு. ஸோ இதனால் தான் இது. இப்போ இதில் வந்து உங்களுக்கு மேலிருந்து கீழ், கீழிருந்து மேலாம் வரிசைப்படுத்த தேவையில்லை. நார்மலாகவே இதை இப்படி தான் வரிசைப்படுத்த முடியும். முதல்ல வந்து நமக்கு ஜனத்தொகை அதிகமாக இருக்கிறதுனால வேலையின்மை வரும். ஃபர்ஸ்ட் ஜனத்தொகை அதிகமாக இருக்கிறதுனால வேலையின்மை வரும். வேலையின்மை அதிகமாக இருந்தால் என்ன இருக்கும்? வறுமை வரும். வறுமை இருந்தால் நோய் வரும். நோய் இருந்தால் இறப்பு வரும். இப்படி வரிசைப்படுத்தலாம். இதுதான் நம்மளோட ஆன்சர். அதுக்கடுத்து பொருத்தமற்ற ஜோடி வார்த்தையை கண்டுபிடிக்கவும். இதில் எது எதுக்கு பொருத்தம் இல்லை அப்படிங்கிறது இருக்கு. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆச்சரியம், சந்தோஷம். ஓகேவா? ஆச்சரியம், சந்தோஷம். ஆச்சரியமான ஒரு விஷயம் நடந்தால் நம்ம சந்தோஷப்படுவோம் தான். ஓகேவா? ஸோ அதுக்கு ஏதோ ரிலேஷன் இருக்கு. ஆத்திரம், கோபம் கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒன்று தான். சாந்தம், நிம்மதி. சாந்தம்னா அமைதியாக இருக்கிறது, நிம்மதி அமைதியாக இருக்கிறது. Okay, fine. துக்கம், பாசம். துக்கத்துக்கும் பாசத்துக்கும் ரிலேஷன்ஷிப் இருக்கா? இல்லை. எனக்கு தெரிஞ்சு துக்கத்துக்கும் பாசத்துக்கும் ரிலேஷன்ஷிப் இல்லை. ஆச்சரியத்துக்கும் சந்தோஷத்துக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு. ஆத்திரம், கோபம் கிட்டத்தட்ட ஒன்று தான். சாந்தம், நிம்மதி ரெண்டுமே சாந்தமா இரு, நிம்மதியா இரு அப்படின்னு சொல்லுவாங்களா, அமைதி, நிம்மதி. ஸோ ரிலேஷன் இருக்கு. ஸோ இதில் வந்து பொருத்தமற்ற ஜோடி வார்த்தை இதுதான். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நிறையவே கேட்பாங்க. ஒரு கொஸ்டினாவது கண்டிப்பாக ஒரு எக்ஸாம்லேயே வந்துடுது. ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காலி இடத்தை நிரப்பும் சரியான வார்த்தையை விடைகளிலிருந்து தேர்ந்தெடுக்கவும். ஓகேவா? என்ன கொடுத்துருக்காங்க? மருத்துவர் வெள்ளை. மருத்துவர்னா வெள்ளை அப்படின்னு ஏதோ ஒரு கோட் மாதிரி கொடுத்துருக்காங்க. யார் வந்து கருப்பு அப்படின்னு பார்க்கணும். அப்போ நம்ம ஆன்சருக்கு போகணும். ஆசிரியர், நோயாளி, வக்கீல், ஆடை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா மருத்துவர் வெள்ளை. மருத்துவருக்கு வெள்ளைக்கு என்ன சம்பந்தம்? மருத்துவர் வந்து வெள்ளையில வந்து ஒரு அங்கி அணிவார், ஒரு ஆடை, கோட்டு. ஓகேவா? அதே மாதிரி கருப்பு வந்து யார் அணிவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர் அணிவார்களா? இல்லை. நோயாளிகளுக்கு நம்ம சொல்ல முடியாது. பட் வக்கீல்கள், வழக்குரைஞர்கள் வந்து கருப்புல தான் தன்னோட அங்கிகளை அணிகிறாங்க. ஸோ அப்போ நம்மளோட ஆன்சர் வந்து கருப்புக்கு வக்கீல். இந்த இடத்துல வக்கீல் அப்படிங்கிறது தான் நம்மளோட ஆன்சர். ஸோ அடுத்துள்ளது என்னன்னு பார்த்தீங்கன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண் வரிசையில் காலி இடத்தை நிரப்பும் எண் எது அப்படிங்கிறது தான் கேள்வி. இது வந்து எண் கிடையாது, எண் எது அப்படிங்கிறதான் கேள்வி. இது நம்ம நிறைய இடத்துல பார்த்துருவோம், நம்பர் சீரிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது இந்த இடத்துல என்ன வரும்? 20 19 19 17, இதுக்குள்ள ரிலேஷன்ஷிப், இதுக்குள்ளே இருக்கக்கூடிய உறவு என்ன அப்படின்னு பார்க்கணும். 20லேருந்து நீங்கள் 1 மைனஸ் பண்ணீங்கன்னா 19, 19லேருந்து 2 மைனஸ் பண்ணீங்கன்னா 17. ஸோ 17லேருந்து ஒரு 3 மைனஸ் பண்ணி பார்ப்போம். 3 மைனஸ் பண்ணால் என்ன வரும்? இந்த இடத்துல 14 வரும். அப்போ 14லேருந்து 4 மைனஸ் பண்ணுங்க, 10 வரும். 10லேருந்து 5 மைனஸ் பண்ணால் 5. ஸோ அப்போ இந்த இடத்துல வரக்கூடிய நம்பர் வந்து 14. என்னன்னு தெரியுங்களா? ஒரு ஒரு நம்பராக, அதாவது 1 2 3 4 5 6ன்னு நான் மைனஸ் பண்ணிக்கிட்டே வரேன், சப்ராக்ஷன் பண்ணிக்கிட்டே வரேன். அடுத்து இதில் இங்கேக்குள்ள வரக்கூடிய நம்பர் என்ன? அப்போ இதுலேயுமே நம்ம வந்து என்ன விதத்தில், ஓகேவா, இது வந்து மாற்ற ஒவ்வொரு நம்பருக்கும் உள்ள உறவு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். 2 3 5. அப்போது 2 + 1 வந்து 3, 3 + 2 5, 5 + 3 8, 8 + 4 12, 12 கூட்டல் 5 வந்து 17. இப்போது இந்த பார்ட் இருக்கு பாருங்க, நான் ப்ளஸ் பண்ணிட்டே வரேன் பாருங்க, இதுதான் இதுக்குள்ள உள்ள ரிலேஷன் தெரியுது. அப்போ அடுத்து என்ன வரும்? 1 2 3 4 5, 1 2 3 4 5னா அடுத்து 6 வரும். ஓகேவா? இந்த 6 நம்ம எதோட கூட்டுவோம்னு பார்த்தீங்கன்னா இந்த 17ஓட. அப்போது 17 கூட்டல் 6 என்ன? 23. ஸோ நம்மளோட ஆன்சர் வந்து இங்கே 23. ஃபைன். இதுதாங்க. இப்போ இந்த கிளாஸில் வந்து நம்ம ஒரு 5 சம்ஸ் பார்த்துருக்கோம். 5 சம்ஸ்லேயுமே நிறைய டிஃப்ரென்ஸ் பார்த்துருக்கோம். ஓகேவா? ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ கண்டினியூஸாக அடுத்தடுத்த வீடியோஸ் டெய்லி ஒரு வீடியோ விதத்தில் வரும், அதை நீங்கள் பார்க்கலாம், பார்த்து கற்றுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஷேர்னால் இந்த பட்டன் உங்களுக்கு யூடியூப்பில் தெரியும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். பத்தாவதுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்டையும் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு இன்னும் SIPC notification வந்திருக்குங்கிற விஷயமே தெரியாமல் இருந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ யாருக்காவது எல்லாருமே உங்கள் குரூப் நீங்கள் ஏதாவது குரூப் வச்சிருந்தீங்கன்னா SIPC notification வந்துருச்சு. நம்மளோட சேனல் TNPSC.Academy யூடியூப்லேயும் இருக்குது, TNPSC.Academy வெப்சைட்டும் இருக்குது. நம்மளோட வெப்சைட்டில் இந்த பிசிக்கான கோர்சஸ் ஃப்ரீயாக இருக்குது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து போஸ்டல் டெஸ்ட் சீரிஸ் இருக்குது. அந்த போஸ்டல் டெஸ்ட் சீரிஸ் வாங்குறவங்களுக்கு அந்த பிசிக்கான கோர்ஸ், அதாவது பொது அறிவு இருக்கக்கூடிய வரலாறு, புவியியல், அரசியலமைப்பு, இது எல்லாமே போஸ்டல் டெஸ்ட் சீரிஸ் வாங்குறவங்களுக்கு பிரிண்ட் அவுட் ஃபார்மட்டாக, ஒரு புக்கு ஃபார்மட்டாகவே ஃப்ரீ மெட்டீரியல் வரும். போஸ்டல் டெஸ்ட் சீரிஸோடு சேர்ந்து ஃப்ரீ மெட்டீரியல் இருக்குது. ஸோ போஸ்டல் டெஸ்ட் சீரிஸில் வந்து மொத்தம் 20 டெஸ்ட் இருக்குது. இது வாரியாக தலைப்பு வாரியாகவும் இருக்குது. ஃபுல் டெஸ்ட், அதாவது எப்படி உங்களுக்கு பிசி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி உள்ள டெஸ்ட்டும் இருக்குது. அந்த போஸ்டல் டெஸ்ட் சீரிஸ் வாங்குறவங்களுக்கு மெட்டீரியல், அதாவது நம்ம ஆன்லைன்லேயும் அந்த மெட்டீரியல் நீங்கள் ஃப்ரீயாக படிச்சுக்கலாம். போஸ்டல் டெஸ்ட் சீரிஸ் வாங்குறவங்களுக்கு அந்த மெட்டீரியல் வந்து பிரிண்ட் அவுட் ஃபார்மட்டாக, ஒரு புக்கு ஃபார்மட்டாகவே உங்களுக்கு வந்துடும். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கக்கூடிய லிங்க், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் தெரியும். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், டெய்லி ப்ரிப்பேர் பண்ணுங்கள், நிறைய சம்ஸ் சால்வ் பண்ணி பாருங்கள் சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி பொது அறிவை பொறுத்த வரைக்குமே நீங்கள் என்ன மாதிரி கொஸ்டின் கேட்குறாங்கன்னு கேட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம படிக்கணும். ஓகேவா? அதுக்கு கண்டிப்பாக அந்த ஃப்ரீ மெட்டீரியல் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ கண்டினியூஸாக படிங்க, நல்லபடியாக நம்ம எக்ஸாம் பண்ண முடியும். All the best, thank you.